முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உறைந்த நிலையில் இருந்த ஒரு கருவில் இருந்து குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. அமெரிக்காவின் ஒஹையோவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு உறைந்த நிலையில் வைக்கப்பட்ட ஒரு கருவில் இருந்து குழந்தை ஒன்று பிறந்துள்ளமை உலகில் ஒரு புதிய சாதனையாக பார்க்கப்படுகின்றது. தடேயஸ் டேனியல் பியர்ஸ் என பெயரிடப்பட்டுள்ள குறித்த குழந்தை உலகின் மிக வயதான குழந்தை என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அறுபத்தி இரண்டு வயதான நபர் ஒருவரிடம் இருந்து எடுக்கப்பட்ட கருவை பயன்படுத்தி இந்த குழந்தை பிரசவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐ வி எஃப் சிகிச்சையில் கருத்தரித்த கருக்கள் உறைந்த நிலையில் பாதுகாத்து வைக்கப்பட்டு பின்னர் கருத்தரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அமெரிக்க மருத்துவத்துறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த சாதனை சர்வதேச ரீதியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதே நேரம் சிகிச்சையின் பின்னர் முப்பத்தி ஒரு வயதுடைய தாயும் அவரது பிறந்த குழந்தையும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நடத்தும் ஐ வி எஃப் திட்டத்தை தொடர்ந்து அரசு வைத்தியசாலையில் ஒரு குழந்தை பிறந்தது இதுவே முதல் முறை. களனி பல்கலைக்கழகத்தின் ஆலோசகர் மகப்பேறியல் மற்றும் மகப்பேறு மருத்துவர் பேராசிரியர் ரசிகா ஹேரத் தலைமையிலான மருத்துவ குழுவும் பிற நிபுணர்களும் இணைந்து இந்த சிசேரியன் பிரசவத்தை மேற்கொண்டனர். இது களனி பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவத்துறையின் ஐ வி எஃப் மையத்தின் ஒரு வருட கால முயற்சியின் உச்சகட்டத்தை குறிக்கிறது. இந்த வெற்றிகரமான பிரசவத்திற்கு வழிவகுத்த ஐ வி எஃப் நடைமுறை கடந்த ஆண்டு பல்கலைக்கழகத்தின் கருவுறுதல் மையத்தில் முதன் முதலில் மேற்கொள்ளப்பட்டது. வெளிச்சோதனை முறை கருக்கட்டல், இன் விட்ரோ ஃபர்டிலைசேஷன் அல்லது ஆய்வுக்கூட சோதனை முறை கருக்கட்டல் என்பது உடலுக்கு வெளியே பெண் உயிரின் கருமுட்டையானது விந்துடன் இணைந்து கருக்கட்டல் நிகழும் செயல்முறையாகும். இது செயற்கை கல முறை மூலம் செய்யப்படும் கருக்கட்டல் ஆகும். பொதுவாக குழந்தை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் இருந்தும் இயற்கையாக சில சிக்கல்களை கொண்டிருக்கும் பெற்றோருக்கு இம்முறையினால் குழந்தை பெற்றுக்கொள்ள உதவலாம்.